இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி Deutz Fahr company தயாரிப்பான Agromaxx fifty five அப்படிங்கிற ஐம்பத்தஞ்சு ஹெச்பி டோசர் அட்டாச்மெண்ட்டோட சேர்த்து விற்பனைக்கு வந்துள்ளது. டிராக்டரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி இது. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த Deutz Fahr Agromax dozer வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு மணி நேரத்துக்கு மேலே ஓடி இருக்குது. இந்த டோசர் டிராக்டரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு உள்ளே உள்ளது. இந்த வண்டியோட ஆப்ஷன் பொறுத்தளவுக்கு பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக் உள்ளது மற்றும் க்ரீப்பர் கியரும் உள்ளது. இதோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்து ஹெச்பி. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு டோசர் அட்டாச்மெண்ட்டோடு இருக்குது. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப் உள்ளது. இந்த டோசர் டிராக்டரோட டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு ஆர்சி மற்றும் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குது. இந்த டோசர் டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த Deutz Fahr Agromax ஐம்பத்தஞ்சு ஹெச்பி பவர் உள்ள டோசரோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா ஏழேகால் லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போனால் விலையை குறைச்சி கொடுத்துருவாங்க. இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நமது சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.